எதிர்காலத்தில் நான் போக மாட்டேன்.
මම යන්නේ නෑ.
මම යන්නේ නෑ. நான் போக மாட்டேன். அதே மாதிரி வர்த்தமான காலத்தை நிகழ்காலத்திலையும் நான் போறல்ல.
මම යන්නේ නෑ.
මම යන්නේ නෑ. இறந்த காலத்துல நான் போகல அப்படி சொல்லும்போது මම ගියේ නෑ. මම ගියේ නෑ. நான் போகல. මම ගියේ නෑ. நான் போகல. நான் போனேன்னு சொன்னா මම ගියා.
මම ගියා.
ஆனா அதுக்கு பக்கத்துல නෑ போடக்கூடாது. මම ගියා නෑ அப்படி சொல்லக்கூடாது. මම ගියේ නෑ. நான் போகல. நான் போகல. මම ගියේ නෑ. සිංහල යාළුවෝ කියනෝනේ நான் போறல்ல කියලා කියද්දි මම යන්නේ නෑ. நான் போகல මම ගියේ නෑ. அந்த மாதிரி வரும். அடுத்தது நான் சாப்பிடுறல்ல வர்த்தமானே.
මම කන්නේ නෑ.
මම කන්නේ නෑ. நான் சாப்பிடுறல்ல. சாதாரணமா நான் சோறு சாப்பிடுறல்ல. සාමාන්‍යයෙන් මං බත් කන්නේ නෑ. சாதாரணமா සාමාන්‍යයෙන් நான் சோறு சாப்பிடுறல்ல. මම බත් කන්නේ නෑ. நான் சோறு சாப்பிட மாட்டேன். අනාගතේ මම බත් කන්නේ නෑ.
බත් කන්නේ නෑ.
அதுக்கும் කන්නේ නෑ. நான் சோறு சாப்பிட மாட்டேன். මම බත් කන්නේ නෑ. நேற்று சோறு சாப்பிடல.
මං ඊයේ බත් කෑවේ නෑ.
ඊයේ බත් කෑවේ නෑ. நான் சாப்பிட்டேன்னு சொன்னா කෑවා.
කෑවා.
அப்ப කෑවා නෑ என்று வராது. කෑවේ නෑ. කෑවේ නෑ. அப்ப நேற்று ඊයේ මම நான் බත් කෑවේ නෑ.
ඊයේ බත් කෑවේ නෑ.
சோறு சாப்பிட இல்ல அப்படி வரும். இப்ப நான் அனுப்பினேன் என்று சொன்னா මම යැව්වා.
මම යැව්වා.
இப்ப நான் அனுப்பல.
මම යැව්වේ නෑ.
මම යැව්වේ නෑ. நான் அனுப்பல. நான் அனுப்ப மாட்டேன். අනාගතේ.
මම යවන්නේ නෑ.
මම යවන්නේ නෑ. நான் அனுப்ப மாட்டேன். මම යවන්නේ නෑ. அதே மாதிரி நிகழ்காலத்துல நாங்க நான் இதை அனுப்புறல்ல என்று சொன்னாலும் வர்த்தமானட்ட
මම යවන්නේ නෑ.
මම යවන්නේ නෑ. දෙකටම அது ரெண்டுக்குமே යවන්නේ නෑ என்றதை நீங்க பயன்படுத்தலாம். இறந்த காலத்துல எதிர்மறை வசனத்துல ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்க அனுப்பலையா?
ඔයා යැව්වේ නැද්ද?
ඔයා යැව්වේ නැද්ද? நீங்க அனுப்பலையா? ඔයා යැව්වේ නැද්ද? නැද්දயா? அனுப்ப இல்லையா? යැව්වේ නැද්ද? ஏன் நீங்க அனுப்பல?
ඇයි ඔයා යැව්වේ නැත්තේ?
ඇයි ඔයා යැව්වේ නැත්තේ என்று வரும்.
යැව්වේ නැත්තේ?
அனுப்ப இல்லை என்று கேள்வியா முடியும் போது යැව්වේ නැත්තේ என்று முடியும்.
නැත්තේ
நீங்க இதை சாப்பிடலையா?
ඔයා මේක කෑවේ නැද්ද?
ඔයා මේක කෑවේ නැද්ද?
කෑවේ නැද්ද?
சாப்பிடலையா? අනාගතෙට எதிர்காலத்துல இதை நீங்க சாப்பிடுற இல்லையா? இல்ல சாப்பிட மாட்டீங்களா?
ඔයා මේක කන්නේ නැද්ද?
කන්නේ නැද්ද? சாப்பிட மாட்டீங்க. இதை சாப்பிட மாட்டீங்களா?
කන්නේ නැද්ද?
මේක කන්නේ නැද්ද? இதை சாப்பிடுற இல்லையா? இதை சாப்பிடுற இல்லையா? அப்படி இல்லாட்டி சாப்பிட மாட்டீங்களா? ரெண்டுக்குமே இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இப்ப இந்த மாதிரி தான் எதிர்மறை வசனங்களை இப்படி தான் அமைக்கிறது. இது பற்றி மேலதிகமா இதெல்லாம் எப்படி உருவாக்குறது, அழகா எப்படி மாத்துறது, இந்த மாதிரி அழகா ஸ்போக்கன் சிங்களத்துல நீங்க படிக்க விரும்பினீங்கன்னு சொன்னா இந்த மாசம் 20ஆம் தேதி நாம 9வது பெச்சாக்களுக்கு ஸ்போக்கன் சிங்கள கிளாஸ் தொடங்குறோம். முதலாவது கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ். எப்படி இந்த கிளாஸ் என்று பார்த்துட்டு நீங்க வந்து காசு கட்டி சேரலாம். 3 மாசம் கிளாஸ் நடக்கும். 3 மாசத்தையும் சேர்த்து ஒரே பேமெண்ட்ல 4000 கட்டி நீங்க கிளாஸில் வந்து படிக்கலாம். இந்த புது பேட்சாக்களுக்கு திங்களும் வியாழனும் இரவு 8லிருந்து 9:30 வரைக்கும் இலங்கை நேரப்படி இந்த கிளாஸ் தொடங்கும். நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களும் பாருங்க. யாருக்கெல்லாம் சிங்களம் பேசக்கூடிய தேவைகள் இருக்குது எல்லாரும் வந்து சேரலாம். நம்ம கிளாஸுக்கு வர விரும்புறதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்போக்கன் சிங்கள அப்படின்ற ஒரு மெசேஜ் போடுங்க. நான் குரூப் லிங்க், கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிகமான தகவல்களை அதில் சொல்கிறேன். மறக்காதீங்க. முதலாவது கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ். அந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த கிளாஸுக்கு இடையில காசை கட்டி சேரலாம்.